அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் பேஸ் பண்ணி ஒரு சின்ன அப்டேஷன் வந்து கிடைச்சிருக்கு. பிற்படுத்தப்பட்டோர் நல இயக்ககம் கல்வி உதவித்தொகை தொடர்பாக 2020-21 புதியது விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்க கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. விரைந்து புதியது முடிக்க அறிவுறுத்தல் தொடர்பாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறு மரபினர் என மாணவ மாணவியர்களுக்கான 2020-21 ஆண்டிற்கான கல்வி ஊக்கத்தொகை திட்டத்திற்காக புதுப்பித்தல் இனங்களை புதுப்பித்தல் செய்ய 16/12/2020 முதல் 22/1/2020 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. புதியது விண்ணப்பங்கள் புதுப்பிக்க 24/3/2021 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. ஆனால் பல கல்வி நிறுவனங்களிடமிருந்து 2020-21 ஆண்டிற்கான புதியது கல்வித்தொகை விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கைகள் வரப்பெற்றுள்ளது. மாணவ மாணவியர்களின் நலன் கருதியும் தகுதியுள்ள ஒரு மாணவருக்கும் கல்வி ஊக்கத்தொகை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் 2020-21 ஆண்டிற்கான புதிய கல்வி ஊக்கத்தொகை விண்ணப்பிக்க கால அவகாசம் வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னிலிருந்து 25/6/2021 முதல் 9/7/2021 வரை நீடித்து வழங்கப்பட்டுள்ளது என்ற விவரம் தெரிந்து கொள்ளப்படுகிறது. எனவே அனைத்து கல்வி நிலையங்களிலும் கால அவகாசம் நீடித்து வழங்கப்பட்ட விவரத்தினை தெரிவித்தும் மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பத்தினை கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கும் போது மாணவர்களின் வங்கி கணக்கு எண் IFSC கோடு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கண்டிப்பாக அந்த விண்ணப்ப படிவங்களில் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. மேலும் காலம் நிர்ணயம் எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. குறிப்பிட்ட காலத்திற்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. பின்னர் அதை வந்து சப்மிட் பண்ணாமல் போனால் அது சம்மந்தப்பட்ட கல்வி நிறுவனங்களே வந்து எல்லா பொறுப்புகளும் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ப அதையும் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர்கள் கல்வி நிலையங்கள் மூலம் தங்களுக்கு ஆன்லைன் சமர்ப்பிக்கும் விண்ணப்பங்களை காலதாமதம் செய்யாமல் உடனடியாக ஒப்பளிப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.